இலங்கையின் தலைநகர் colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்துள்ள நிலையில் அருகிலுள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்தில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் கூறுகின்றார். colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. உயிரிழந்த நபரின் பெயர் சசிகுமார் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதேவேளை சற்று முன்னர் கிடைத்த தகவலின்படி colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரி துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து colombo ஒருகொடவத்த பகுதியில் வைத்து அவர் கிராண்ட் பாஸ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக police ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் colombo புதுக்கடை நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பான பரபரப்பு நிலை ஓய்வதற்கு முன்னதாக அடுத்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவமும் கொழும்பில் ஏற்பட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எமது சேனலினை புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.